ஊத்தங்கரை பகுதி கவர்னர் தோப்பு பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை புரட்சி தாய் chinnamma நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், விவரம்.
fengal புயல் எதிரொலியால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெரும் கனமழையானது பெய்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த துயரை போக்குவதற்காக aiadmk பொதுச் செயலர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேரடியாக சென்று பொதுமக்களை சந்தித்து அந்த பாதிப்பை நேரடியாக பார்வையிட்டதோடு அவர்களுக்கான பல்வேறு நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில்தான் ஊத்தங்கரை பேரூராட்சிக்கு உட்பட்ட ஜீவா நகர் பகுதியில் நேரடியாக aiadmk பொதுச் செயலர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கி பின்பாக மாத்தூர் நோக்கி புறப்பட்ட பொழுது அதன் அருகே இருக்கக்கூடிய கவர்னர் தோப்பு பகுதியில் உள்ள பொதுமக்களை சந்தித்து அந்த பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்தாக அந்த பகுதி மக்களிடம் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து கேட்டறிந்ததோடு அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த சிறுவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி புரட்சி தாய் chinnamma அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஊத்தங்கரை பகுதியில் 55 சென்டிமீட்டர் அளவுக்கான கனமழை பெய்து நள்ளிரவில் திடீரென பெய்த கனமழையால் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு aiadmk பொதுச் செயலாளர் தாயுள்ளத்தோடு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று நேரடியாக பல்வேறு நிவாரண பொருள் வழங்கியதோடு வீதிகளில் நடந்து சென்று பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுடைய துன்பங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தான் ஊத்தங்கரை பேரூராட்சிக்கு உட்பட்ட கவர்னர் தோப்பு பகுதியிலும் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை சந்தித்து அவர்களுக்கான பாதிப்பு என்ன என்பது குறித்தாக கேட்டறிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் அந்த பகுதி மக்கள் பேசிய பொழுது திமுகவினர் யாரும் எங்கள் பகுதிக்கு வரக்கூட இல்லை, இது போன்ற கவர்னர் தோப்பு பகுதி ஜீவா நகரில் உள்ள அந்த பகுதி முழுவதிலுமாக கடுமையாக பாதிக்கப்பட்டு நாங்கள் இன்னலுக்கு ஆளாகி இருந்த நிலையில் இதுவரையிலும் திமுக ஆளுங்க தரப்பிலிருந்து யாருமே வந்து எங்களை எட்டி கூட பார்க்கவில்லை. அதிகாரிகளும் எங்கள் பகுதியை புறக்கணித்து விட்டார்கள். யாரும் வந்து ஒரு சூழலில் வாழ்வாதாரம் இழந்து கண்ணீரோடு தவித்து தாயில்லத்தோடு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் எங்கள் பகுதிக்கு நேரடியாக வந்து எங்களுடைய துயரங்களை கேட்டறிந்ததோடு எங்களுக்கான நம்பிக்கையை அளித்து சென்றிருக்கிறார். எங்களுடைய மனதில் இருந்த காயம் எல்லாம் நீங்கி தற்பொழுது.